ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழங்க. நம்ம உலகத்தில் நிறைய பழங்கள் இருக்குது. எல்லா பழங்கள்லேயும் இருக்குது சத்து. எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ நம்மளுக்கு பிடிச்ச பழம் மட்டும் வாங்கி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு பிடிச்ச பழத்தை மட்டும் நம்ம வாங்கி சாப்பிட்டுட்ருப்போம். அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒரு பழம் செட் ஆகாது, இந்த பழம் செட் ஆகும், அந்த பழம் செட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்னா ஒரு சில பழங்களை மட்டும்தான் வாங்கி தருவோம். வளரும் குழந்தைங்களுக்கு எல்லா சத்துக்களும் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இள பெண்கள்லேருந்து திருமணமாகி திருமணமான பெண்கள், குழந்தை பெற்ற பெண்கள் எல்லாருக்குமே, லேடிஸ் எல்லாருக்குமே தேவையான சத்து அதிகமாக நம்ம பழங்களில் தாங்க இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த பழம் பிடிக்காது, அந்த பழம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒதுக்கக்கூடாது. ஆப்பிள், சில பேர் ஆப்பிள் மாதுளை பழம் மட்டும் சாப்பிடுவாங்க நிறைய பேர். ஏன்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் தான் நம்மளுக்கு ஹிமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஆப்பிளில் அந்த சத்து இருக்குது, இந்த சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பழங்களில் மட்டும்தான் அதிகமாக நோக்கி போவோம். அதனால் மட்டும்தாங்க அந்த ரெண்டு பழத்தோட விலை மட்டும் எப்பொழுதுமே குறையிறதே இல்லை. எப்போவுமே மார்க்கெட்டில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற பழத்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான நன்மைகள் நிறைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற சீசன் டைம் என்ன பழம்னு பார்த்திங்கன்னா நம்ம சீத்தாப்பழம் தான். அந்த பழத்தை நம்ம அதிகமாக விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு அந்த பழம் பிடிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சீசன் டைமில் இதை சாப்பிட்டா கோல்டு பிடிக்கும். அப்படிலாம் இல்லைங்க. கடவுள் இந்த நேரத்தில் இந்த பழத்தை படைச்சிருக்கான், இந்த சீசனில் கிடைக்கிதுன்னா அதில் இந்த குளிர் டைமில் நம்மளுக்கு இதில் உள்ள சத்துக்கள் நம்ம உடம்புக்கு தேவைன்னு சொல்லிட்டு தான் ஆண்டவன் அந்த நேரத்தை பார்த்து அந்த பழத்தை சீசனாக படைச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம மிஸ் பண்ணாமல் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே கொடுங்க. எந்த பழமும் எந்த கோல்டும் பிடிக்காது. கண்டிப்பாக இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. சரி வாங்க, இந்த பழத்தில் உள்ள நன்மைகளை பார்க்கலாம். நம்ம உணவு சாப்பிட்ட உடனே நிறைய பேருக்கு ஹேபிட்ஸ் இருக்கும். ஃபுட்டு சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம ஏதாவது இனிப்பாக சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் உணவில் இருக்கிற இனிப்பை விட நம்ம ஃப்ரூட்ஸில் இருக்க இனிப்பு எந்த ஒரு உடம்புக்கு பாதிப்பு கொடுக்காது. அப்படி இருக்கும்போது இயற்கையாக கொடுக்குற ஸ்வீட் எப்போவுமே நம்மளுக்கு ஹெல்த்தி மட்டும்தான் கொடுக்கும். நம்ம அந்த டைமில் தோணும்போது இந்த சீத்தாப்பழத்தை ஃபுட்டு சாப்பிட்டு முடித்து சாப்பிட்ட உடனே இதில் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் இருக்குது. ஏன்னா செரிமானத்தை சூப்பராக நம்மளுக்கு டைஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த பழத்தை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த சீசன் டைமில் வாங்கி வச்சுட்டு ஃபுட்டு சாப்பிட்டு முடித்தோடனே இந்த பழத்தை சாப்பிட்டு, அது மட்டும் இல்லாமல் இதோடைய தோல், விதை, இதோடைய மரப்பட்டை, இலை எல்லாமே மருத்துவ குணம் கொண்டதுங்க. சீத்தாப்பழத்தில் குளுக்கோஸ் அதிகமாக இருக்குது, சுக்ரோஸ் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே நிறைஞ்சிருக்கிறனால உடனடியாக என்ன ஆகும்னா நம்மளுக்கு உடலில் ஒரு புது எனர்ஜியை கொடுக்கும். இதில் vitamin C, B complex, vitamin A, நார்ச்சத்து, மெக்னீசியம், இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து அதிகப்படியான எவ்வளோ சத்து இருக்கும் பொழுது இந்த பழத்தை நம்ம இனி மிஸ் பண்ணுவோமா? கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டோம், வாங்கி சாப்பிடுவோம். ஸோ இதில் புரதம், தாது பொருள், இனிப்பு, நம்மளுக்கு கொழுப்பும் சத்தும் இதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. ஸோ கொழுப்புன்னு ஒன்றும் பயந்துடாதீங்க, நம்ம ஃபேட்டை நம்ம குறைக்க முடியாதுன்ட்டு கண்டிப்பாக கிடையாது. ஃப்ரூட்ஸில் இருக்க எந்த கொழுப்பும் நம்மளுக்கு கெட்ட கொழுப்பாக சேராது. கண்டிப்பாக நல்ல குளுக்கோஸை மட்டும்தான் அது கொடுக்கும். அதனால் இதில் இருக்கும் தாது பொருள் நம்ம எலும்பு தசைகளை நல்ல ஸ்ட்ராங்காக வளர வைக்கவும் இதயத்துக்கு ஒரு புதிய பலனை கொடுக்கக்கூடிய பழமாக இது இருக்குங்க. நம்ம உடலில் மந்த்லி ஒன்ஸ் நம்ம உடலில் இருக்கிற கழிவுகளை நீக்கணும். அப்போ தான் எந்த ஒரு வியாதியும் நம்மக்கிட்ட நெருங்காது. அப்படி நீக்க தெரியாதவங்க என்ன செய்யலாம்னா, ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த ஃப்ரூட்ஸை நீங்கள் எடுத்து அடிக்கடிக்கு வீக்லி டூ டைம்ஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். டூ டைம்ஸு நம்ம உடலில் இருக்கிற கழிவுகளை தன்னால் இந்த நச்சுக்களெல்லாம் இது நீக்கி கொண்டு வந்துடும். ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறனால நம்ம உடலில் இருக்க நச்சுக்களை நீக்கிடுவாங்க. blood pressure கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ரத்த நாளங்களை விரிவடைய வைக்கும். நம்மளுடைய பிபி லெவல் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களா டாக்டர், அப்படிப்பட்டவங்க இந்த ஃப்ரூட்ஸை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. பிபி லோவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களா, இந்த ஃப்ரூட்டை வாங்கி சாப்பிடுங்க. எல்லாமே நார்மலாகிடும். பழங்களில் இருக்கிற சத்துக்களை விட மாத்திரைகளில் என்ன சத்து இருக்குங்க? எல்லாமே கெடுதல் மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஃப்ரூட்ஸை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அது மாதிரி குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க நிறைய பேர் ப்ரெஷர் அதிகமாகும். ஏன்னா மனநிலைமை பாதிக்கப்படும், டென்ஷன், கோபம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாகும். வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை ஃபேமிலிக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அப்படிப்பட்டவங்களாம் ப்ரெஷர் அதிகமாகி சில பேர் என்ன செய்வாங்க, மனநிலைமை பாதிச்சிருவாங்க. ஏன் அதுக்கு நம்ம என்ன செய்வோம்னா உடனடியாக ஹாஸ்பிட்டல் போவோம், டாக்டரை நோக்குவோம். அப்படி இருக்கும் பொழுது மெடிசன் கொடுப்பாங்க, அதை சாப்பிடுவோம். அது க்யூர் ஆகாது, மறுபடியும் ப்ரெஷர் அதிகமாகும், மறுபடியும் இதே மாதிரி ரொட்டீன் லைஃபாக நம்மளுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்டவங்க மனசு பாதிச்சிருக்கா, இல்லை மனநிலைமை ஏதாவது உங்களுக்கு ரிலாக்ஸ்னஸ் இல்லாமல் டென்ஷன் ஆகுறீங்களா, மனநிலை மனசை பற்றி எந்த ஒரு வியாதி இருந்தாலும் அந்த நோய் இந்த நோயின்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் கேர் பண்ணவே பண்ணாதீங்க. தூக்கி போட்டுட்டு உடனே போய் நீங்கள் கடையில் கிடைக்கக்கூடிய இந்த சீத்தாப்பழம் எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் கொடுத்து இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டினியூவாக இதை சாப்பிட்டுட்டே வாங்க, உங்களுடைய மைண்ட் எப்படி ஒரு புத்துணர்ச்சி ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுவீங்க. ஸோ மனசை சீராக்கி இதில் என்ன அப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, டோபமைன், விட்டமின் பி சிக்ஸ் இதில் அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு அந்த மனநிலைமை சம்மந்தப்பட்ட எந்த வியாதியாக இருந்தாலும் இது குறைச்சி நம்மளுடைய மனசை சீராக்கி கொடுக்குது. நம்ம மூளைக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. மாத்திரையில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பி விட்டமின் பி சிக்ஸாக இருந்தாலும் அது வந்து இயற்கையாக வர்றது கிடையாது, செயற்கையால் உருவாக்கப்படுறது. அப்படி இருக்கும் பொழுது இயற்கை கொடுத்த நம்ம வரத்தை ஏன் மிஸ் பண்ணணும்? இந்த பழத்தை எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி அதிக பெரிய பழமாக பார்த்தும் வாங்கக்கூடாது, சிறிய பழமாகவும் பார்த்து வாங்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய பழம் கண்டிப்பாக அது ஹைப்ரிடாக மட்டும்தான் இருக்கும், சீட்லெஸ்ஸாக இருக்கும். சீட்லெஸ் எந்த ஒரு பழமும் நம்ம உடம்புக்கு அது கெடுதியை மட்டும்தான் தரும். எப்போவுமே விதை இருக்கிற பழத்தை வாங்குங்க, அப்போ தான் நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். பழங்கள் எப்போவுமே கருமை நிறமாகவும் இருக்கக்கூடாது, வெள்ளை நிறமாக நீங்கள் பார்த்து வாங்கணும். இது நான் நைட்டு வாங்கினனால உங்களுக்கு லைட்டாக பிளாக் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். பழங்கள் வந்து இப்படி விரிவடைஞ்சிருக்கணும். ஒவ்வொரு பழமும் பாருங்கள், இந்த அளவு சொலை விரிஞ்சிருக்கணும். அப்படி விரிஞ்சு இருந்ததுன்னா உங்களுக்கு காலையிலக்குள்ளே அது பழுத்துரும், இல்லை ஒரு நாள் விட்டு கூட பழக்கலாம். நீங்கள் கொல கொழப்பு தன்மை உள்ள பழமும் வாங்கக்கூடாது. அதில் ஏன்னா நிறைய நச்சுக்கள் சார்ந்து பூச்சிக்கள்லாம் அடைஞ்சிருக்கும், அதனால் அந்த பழத்தையும் வாங்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த வீடியோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.